அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நீங்களே கண்ணீர் விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் எங்கம்மா நிம்மதி அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்கார நேயர்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை இந்த மாதம் மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இவங்க அறிவாளிகள், மற்றவங்க வியக்கும் அளவுக்கு புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்க படைப்பாற்றல் மிக்கவங்க. ஆனால் தங்கள் திறமைகளை தங்களுக்காக பயன்படுத்துறதே கிடையாதுங்க. இவங்க வாழ்க்கையின் சூட்சமங்களை அறிந்தவங்களா இவங்க இருக்காங்க. ஆன்மீகத்திலும் அறிவாற்றலிலும் சிறந்தவர்களாக இவங்க இருக்காங்க. இவங்க மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு உயர்வை அடைய போறாங்க. சாதாரண நிலையில் இருந்தாலும் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு இவங்க வருவாங்க. அந்த அளவுக்கு திறமைகள் இவங்க கிட்ட இருக்கு. மிதுனம் ராசியினர் பின்னணியை உருவாக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க குடும்பத்துல ஒரு பெயரை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க புத்திசாலிகளாகவும் எதையாவது படித்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இரட்டை சிந்தனை மனநிலை இவங்க கிட்ட இருக்கு. மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் பக்குவசாலிகளா இவங்க இருக்காங்க. இவங்க கற்பனை அறிவு கொண்டவங்களா இருக்காங்க. ஆனா இவங்க சொல்லும் அறிவுரைகள் மற்றவங்களுக்கு வேலை செய்யுங்க. மிதுனம் ராசியினர் மற்றவர்களின் பிரச்சனைகளை தங்கள் பிரச்சனையாக நினைக்கிறாங்க. இவங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல சிறந்தவங்களா இருக்காங்க. ஆனா தங்களை பற்றி இவங்க யோசிக்கிறது கிடையாது. இவங்க நினைத்ததை செய்வாங்க. எல்லாரையும் அரவணைத்து மேலே கொண்டு வர நினைப்பாங்க. புத்தகம், அறிவு, ஆலோசனை வழங்கும் தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. பேச்சாளர், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குவாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே படிப்படியாக நல்ல முன்னேற்றம் இவங்க வாழ்க்கையில் வரும். மிதுனம் ராசியினருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் மல்லிகை மலர், முல்லை மலர். நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சோம்பேறித்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க. இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களா இருக்காங்க. ஆனால் சமயத்திற்கு ஏற்ற மாதிரி குணத்தை இவங்க மாற்றிக்குவாங்க. மற்றவர்கள் இவங்களை எளிதில் நம்ப மாட்டாங்க. ஆனால் இவங்க எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க நியாயமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுவாங்க, யதார்த்தமாக பழகுவாங்க. அதே வேகத்தில் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. நல்லவங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, கெட்டவங்கன்னு தெரியுதுன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணை அழகு, அந்தஸ்து, உயர்வான நிலையில் இருப்பாங்க. சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இவங்க இருப்பாங்க. தேவையற்ற தொடர்புகளை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் பிரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. சுகவாசிகளாக இருப்பாங்க. வாழ்க்கை வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில பாதிப்பு ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மிதுனம் ராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க. நல்லவர்கள் என்று சொன்னா போதும் உருகி விடுவாங்க. இவங்க வல்லவர்கள். ஆனால் அந்த மனதை வைத்து பல பேர் இவங்களை தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளைகளால் வீண் தொல்லை, கடன், வம்பு, வழக்கு ஏற்படும். அவசர முடிவுகள் எடுப்பாங்க. உறவுகளை இழக்க நேரிடும். வயதான காலத்தில் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும். தொழில் ரீதியாக நேர்மையும் இருந்தால் லாபம் கிடைக்கும். வங்கி, வட்டிக்கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்பான நிறுவனங்கள் போன்ற தொழில்கள் மிதுனம் ராசிக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. கமிஷன் ஏஜென்சி, பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். உஷ்ண உணவு, காரசார உணவு, அசைவ உணவுகளை இவங்க தவிர்க்கணும். பால், தயிர், நெய், வெண்ணெய், பசலைக்கீரை, தக்காளி, அவரை, தர்பூசணி, முட்டை, வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவில் எடுத்துக்கொள்கிறது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய பன்னெண்டு பாவங்கள் என்னென்ன, அதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுடைய முதல் பாவம் தனபாவம் லக்னம். இது உங்கள் உடல், முகம் தன்மையை காட்டும். புத்தி, அறிவு, பேச்சுத்திறன், சுறுசுறுப்பு அதிகம் இருக்கும். மக்கள் தொடர்பு நல்லது, வாக்காற்றல் சிறப்பு, நல்ல உடல் அமைப்பு, வேகமான யோசனை, புத்திசாலித்தனத்தை குறிக்கும். இரண்டாம் பாவம் செல்வ பாவம். குடும்பம், பணம், பேசும் முறை, சேமிப்பு இதை குறிக்கும். பேசுவதால பணம் கிடைக்கும் வாய்ப்பு. வழக்கறிஞர், ஆசிரியர், வியாபாரம் போன்ற தொழில் செய்யக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க.
நல்ல குடும்ப மரபு. ஆனா சில சமயம் திடீர் கோபம் வரதாங்க செய்யும். மூன்றாம் பாவம் சகோதர பாவம். தம்பி தங்கை துணிச்சல், கையால் செய்யும் வேலை சமுதாயத்துல புகழுங்க. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தைரியம் நிறையா இருக்கும். எழுத்து, பேச்சு, மீடியா துறையில வளர்ச்சி. நான்காம் பாவம் வீடு, தாய், வாகனம். வீட்டு சொத்து, தாயினுடைய அருள், வாகனம் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி சில நேரங்களில் மாறுபடும். சொத்து, நிலம் சம்பந்தமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் பாவம் புத்திரம், காதல், கல்வி. ஆறாம் பாவம் சத்ரு, நோய், சேவை. ஏழாம் பாவம் திருமணம், துணைவர். எட்டாம் பாவம் ஆயுள், ரகசியம், மாற்றங்க. ஒன்பதாம் பாவம் பாக்ய பாவம். பத்தாம் பாவம் தொழில், கீர்த்தி. பதினொன்னாம் பாவம் லாப பாவம். பன்னிரெண்டாம் பாவம் நஷ்டம், வெளிநாடு, ஆன்மீகம்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் விருந்து விழா என செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக மறையப்போகுது. தம்பதிகள் இடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. குடும்பம் ஒன்று சேரப்போகுது. உத்தியோகம் பார்க்குறவங்க நல்ல வருமானத்தில் வேலை செய்ய போகிறீங்க.
குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வீண் வாக்குவாதங்கள் நீங்கள் செய்யவே கூடாது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் நீங்கள் கலந்து கொள்ளவே கூடாது. யாரை பற்றியும் நீங்கள் விமர்சனம் செய்யவே கூடாது. தந்தையார் உடல் நலத்தில் ஆரோக்கியம் மேம்பட போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் லாபம் ஈட்ட போறீங்க. பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உங்களுக்கு புகழ் கிடைக்க போகுது. பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது. அழகு நிலையம் வைத்திருப்போர், காஸ்மெட்டிக் வியாபாரம் செய்வோர் மற்றும் ஆடை அணிகலன் விற்பனை செய்வோருக்கு நல்ல காலமாக இந்த மாதம் இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல முருகனுடைய அருளால் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.